உலக சுற்றுலா தின விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் நிகழ்வாக வரவேற்பு திரு ஆனந்தன், சுற்றுலா அலுவலர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உலகம் முழுவதும் உலக சுற்றுலா தின விழா சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைய நாள் சிறப்பான பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய ஆணைக்கிணங்க பல்வேறு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. அதன்படி இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுலாவுடைய சிறப்புகளை அறிந்து கொள்ளும் விதமாக பல போட்டிகள் நேற்றைய தினம் இன்றைய தினமும் நடத்தப்பட்டு அவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான முறையில் ஒரு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. சுற்றுலாத்துறையினுடைய சிறப்புகளே வந்து இந்த நாளைய தலைமுறை மாணவர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த விழாவில் வந்து உங்களை பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சிகளை வந்து அறிமுகப்படுத்தி இது பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்து சுற்றுலா இந்த இதுகளை நீங்கள் சிறப்பான முறையில் போய் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர இது பண்ணிக்கிறோம். அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு சுற்றுலாவின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். நன்றி.
அடுத்ததாக இவ்விழாவிற்கு முன்னிலை தாங்கி நடத்த திரு ஜாஃபர் அவர்களை அழைக்கிறேன். மேலாளர், தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சர்வதேச சுற்றுலா தினத்தை முன்னிட்டு நடைபெறும் விழாவிற்கு வருகின்ற அனைவரும் வருக வருக என தமிழக சுற்றுலாத்துறை சார்பாக அனைவரும் வரவேற்கின்றோம். இங்கு நடைபெறவுள்ள விழாவை சிறப்பித்து தருமாறு இங்கே இருக்கும் சிறப்பு விருந்தினரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக திரு பரந்தாமன் அவர்கள், தொல்லியல் அலுவலர், தமிழ்நாடு தொல்லியல் துறை அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
நன்றி. முதலில் இந்த விழாவிற்கு அழைத்த சுற்றுலாத்துறை நண்பர்கள் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஆக்சுவலா archaeological department, archaeological officer. So இந்த சுற்றுலா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பர்டிகுலராக இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க சின்ன வயசுல என்ன பாக்குறீங்களோ அதுதான் வந்து பின்னாடி வந்து வளரும் போது உங்களுக்கு ஞாபகம் வரும். சுற்றுலா வந்து எத்தனை வகையான சுற்றுலா இருக்கு தெரியுங்களா குழந்தைகள்? உங்களுக்காக சுற்றுலால வந்து வரலாற்று சுற்றுலா இருக்கு, தொல்லியல் சுற்றுலா இருக்கு, பக்தி சுற்றுலா தெரியுமா? கோயிலுக்கெல்லாம் வீட்டுல கூட்டு போவாங்களே, திருப்பதி, ஸ்ரீரங்கம் அந்த மாதிரி கூட்டு போறாங்க. அது அருமா சினிக், அதாவது நேச்சுரல் சுற்றுலா, இந்த ஊட்டி, கொடைக்கானல் அதெல்லாம் போறாங்கல்ல, இந்த மாதிரி பல்வேறு வகையான சுற்றுலா இருக்கு. முக்கியமா இதுல நீங்க குழந்தைகள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட வரலாறு. உங்க எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து படிக்கும்போது வரலாறுன்றது ஒரு பாடமா வருது இல்லையா? வரலாறுல உங்களுக்கு எல்லா இந்த மன்னர்கள், அந்த மன்னர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், சோழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கவுங்க இருந்தாங்களா? பல்லவர்கள் இருந்தாங்கன்றதுக்கு என்ன ஆதாரங்கள் இருக்கு தெரியுமா? ஆதாரங்கள் இல்லாம எப்படி பல்லவர்கள் இவங்க வந்து ஆட்சி பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப மகாபலிபுரம் போனீங்கன்னா பல்லவர் கால கோயில் கட்டடக்கலை கோயில்கள் எல்லாம் நீங்க பாக்குறீங்க. சோ அந்த கட்டடக்கலை கோவில்கள், குடைவரை கோவில்கள், கல்வெட்டுகள், இது எல்லாமே வந்து உங்களுடைய பாடத்துல வரும். சோ உங்களை பாடத்துல நீங்க என்ன படிக்கிறீங்களோ அது வந்து நேர்ல பார்க்காத வரைக்கும் அது வந்து உண்மையா இல்லைன்னா உங்களுக்கு வந்து மனசுல பதியாது. இது உண்மையா நடந்திருக்குமா இல்ல நடந்திருக்காதா, இது எப்படி பண்ணிருப்பாங்க. இப்ப வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் கோயில், அதாவது கட்டடக்கலை வந்து பல்லவர் காலத்துல தான் ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு நீங்க பாக்குற எந்த கோயிலா இருந்தாலும் அது வந்து பல்லவர் காலத்தை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி கோயிலே இல்லையான்னு கேட்டீங்கன்னா கோயிலெல்லாம் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா செங்கல் கட்டடம் எல்லாம் இருக்குல்ல, இப்ப நம்ம வீடெல்லாம் கட்டுறோமே அந்த மாதிரி கட்டடத்தை அந்த மாதிரி பொருளால இருந்தது. செங்கல், சுண்ணாம்பு, சிமெண்ட் இது மாதிரி எல்லாம் வச்சு கட்டுவாங்க. அந்த கட்டடங்கள் வந்து 100 வருஷத்துக்கு மேல தாங்காது. ஆனா 1600வது வருஷம், அதாவது பிசி 1600 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் முதல் கோயில் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா ஜென்ரலா நம்ம பேசுற மாதிரி வச்சுக்கலாம், ஏன்னா உங்களுக்கு சொன்னா நல்லா இருக்காது. தமிழ்நாட்டோட முதல் கோயில் வந்து பல்லவர்கள் கால மகேந்திரவர்மன் கட்டினது தான். மண்டகப்பட்டினம் ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு குடைவரை கோயில் இருக்கு. அதுல ஒரு கல்வெட்டு இருக்கு. அது மகேந்திரவர்மன் காலத்துல எழுதின கல்வெட்டு. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா சமஸ்கிருதத்துல எழுதியிருக்காங்க. ஏதத் அனஷ்டிகம் அத்ருமம் அலோகம் நிர்மாபித நிர்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லைன்ல இருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முதல் முதலா சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மும்மூர்த்திக்காக நான் ஒரு கோயில் கட்டுறேன். அதாவது அழியாத கோயில், இதுக்கு மேல இந்த கோயில் அழிக்கவே முடியாது, அந்த மாதிரி ஒரு பொருளால கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து சுண்ணாம்பு, மரம், செங்கல் இதெல்லாம் வச்சு கோயில் கட்டினாங்க, அதெல்லாம் காலத்தால அழிஞ்சிடும். இந்த மாதிரி அழியக்கூடிய பொருள் இல்லாம வெறும் கருங்கல்லாலே, அதாவது குடைவரை கோயில், கோயில ஒரு பாறையை வந்து குடைஞ்சி அதுல வந்து கோயில் மாதிரி கட்டுறாரு. அது வந்து விழுப்புரம் மாவட்டத்துல மண்டகப்பட்டினம்ன்ற ஊர்ல இருக்கும். அதுதான் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ், கோயிலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எவிடன்ஸ் வந்து அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுல இருந்து தான் வந்து கோயில் வந்து டெவலப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சோழர்கள் வருவாங்க, அவங்க வந்து ஸ்ட்ரக்சரல் டெம்பிளா கட்டுவாங்க. அதாவது கல்லு ஒண்ணா இப்ப செங்கல் எல்லாம் எப்படி அடுக்கி வச்சு கட்டுறாங்களோ அது மாதிரி கருங்கல்ல வச்சு அடுக்கி வச்சு கட்டியிருப்பாங்க. தஞ்சாவூர் கோயிலெல்லாம் பார்த்திருக்கீங்களா? அந்த கோயிலெல்லாம் வந்து அதுக்கப்புறமா டெவலப் ஆனது. ஆனா அதுக்கு முன்னாடி பல்லவர் தான் வந்து அந்த மாதிரி பேஸ்ல கட்டினது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாடத்துல வரும். பாடத்துல வரும்போது இதெல்லாம் இப்படி இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நேர்ல போய் வரலாற்று சுற்றுலா, அதுதான் வரலாற்று சுற்றுலான்றது. அந்த மாதிரி வரலாற்று சார்ந்த இடங்களை போய் நீங்க நேர்ல பார்க்கணும். நேர்ல பாத்தீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவானது வந்து அது எப்பவுமே நீங்க இன்னைக்கு சாதாரண ஒரு 5th 6th படிக்கிறீங்கன்னா கூட நீங்க பெரியவங்களா ஆனா காலேஜ் போகும்போது கூட இது வந்து ஞாபகத்துல இருக்கும். ஸோ எதுவுமே வந்து நேரடியா பார்த்து ஆராய்ஞ்சு நம்ம படிக்கிறது எப்பவுமே வந்து நமக்கு நிலையா நின்றுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உலக சுற்றுலா தினத்தினால இதுல இருந்து இன்னில இருந்து நீங்க என்ன கத்துக்கிறீங்கன்னா, நீங்க வரலாறுல என்ன படிக்கிறீங்களோ அது வந்து நேர்ல பார்க்க முடியுமான்னு உங்க டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க. இப்ப கற்கால கருவிகள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, மனிதன் எப்படி டெவலப், அதாவது வளர்ந்தான், மனிதன் எப்ப ஆரிஜின், எப்ப தோன்றுனா இந்த பூமியில அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 35 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதன் வந்து உருவாகிட்டான். அப்பத்துல இருந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு 2000 வருஷமா தான் வந்து ஒரு சமுதாயமா ஒரு அரசுக்கு உட்பட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நாடோடியா வாழ்ந்துட்டு இருந்தான். அதாவது நீங்க படிச்சிருப்பீங்க, பழைய கற்காலம், புதிய கற்காலம், நுண்கருவி காலம், வரலாற்று காலம், வரலாற்று தொடக்க காலம் அப்படின்னு சொல்லி. மனுஷன் எப்படி ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்தான், அவன் கல்லை வந்து ஆயுதமா பயன்படுத்தினா, அந்த ஆயுதத்துல இருந்து எப்படி அவன் செட்டில்மெண்ட் லைஃப் ஒரு இடத்துல நிலையா எப்ப நின்னா, எப்ப வந்து விவசாயம் அவன் கண்டுபிடிச்சான், விவசாய காலம் எப்போ, புதிய கற்காலத்துலதான் விவசாயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த காலத்துல இருந்து எப்படி மக்கள் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி அரசு உருவாச்சு. ஒரு குழு விவசாயம் பண்றாங்கன்னா அந்த குழு வந்து பின்னாடி வந்து அரசு உருவாக்கமா மாறும். ஒரு தலைவன் இருப்பான், அது பின்னாடி இப்போ ஒரு 4 ஊர் சேர்ந்த பின்னாடி அது வந்து அரசனா மாறிடுவான். ஸோ அப்படிதான் வந்து இந்த நம்ம இருக்கிற சமுதாயம் அப்படிதான் வளர்ந்துச்சு. ஸோ அதனால நீங்க கற்கால கருவிகள் எப்போ ஒரு நான் 35 லட்சம் வருஷம் 15 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. அந்த கல்லெல்லாம் அப்படியே தான் இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ நீங்க வரல திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல போனீங்கன்னா பூண்டின்னு ஒரு ஏரியா இருக்கு, டேம் இருக்கும், அது பக்கத்துல ஒரு மியூசியம் இருக்கு. இந்தியாவிலேயே ஒரே ஒரு அதாவது பழங்கற்கால மியூசியம்னா அது ஒண்ணுதான், இந்தியாவிலேயே மொத்தமா சேர்ந்து அங்கதான் இருக்குது. ஸோ அங்க போனீங்கன்னா அந்த 15 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் என்னென்ன பயன்படுத்தின கல் ஆயுதங்கள் எல்லாமே உங்களுக்கு பார்வைக்கு வச்சிருப்பாங்க. நீங்க அங்க போனீங்கன்னா மக்கள் எப்படி ஆர்ஜின், அதாவது குரங்குல இருந்து மனிதன் எப்படி மாறினா அதுக்கப்புறம் எப்படி வளர்ந்தான்றது வரைக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்க எல்லா மியூசியத்தையும் பாருங்க, எல்லா வரலாற்று சின்னங்களையும் பாருங்க, கல்வெட்டுகளை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வாழ்க்கையில முன்னேறத்துக்கு உங்களுக்கு நான் ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ இதோட என்னுடைய சின்ன உரை நிறைவேற்றுனீங்க. Thank you.
அடுத்ததாக திரு பெண்ணேஸ்வரன் ஐயா அவர்கள், மதிப்பிற்குரிய திரு பெண்ணேஸ்வரன் ஐயா அவர்கள் சுற்றுலா குறித்து நம்மிடையே சில வார்த்தைகள் கூற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இங்க உட்காரலான்னு வந்தேன், நான் வந்து இங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. முன்னாலே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு 40 வருடங்களுக்கு மேலாக நான் வடக்கில் வாழ்ந்தவன். 43 வருஷத்துக்கு மேலாகவே. நான் திரு ஆனந்தன் அவர்களை நான் வந்து டெல்லி சுற்றுலா, தமிழக சுற்றுலா அலுவலகத்தில் நான் சந்திச்சு பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். அவருடைய அதிகாரி நித்யானந்தன் எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கமானவர்கள். ரொம்ப அருமையா வந்து பேசினார் நண்பர். ஒவ்வொரு விஷயங்களும் மாணவர்களுக்கு வந்து புரிகிற மாதிரி மிக அற்புதமாக பேசினார். அவர் தர்மபுரியில அவருடைய மியூசியத்துக்கு நான் ஒரு வாரத்துக்கு முன்பே நான் திரு தமிழ்செல்வன் கோவிந்தராஜ் அவர்களோட போயிருந்தேன். மிக அற்புதமாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறப்பட்ட ஒரு மியூசியம் அது. நம்ம கிருஷ்ணகிரி குழந்தைங்கள்லாம் ஒரு ரவுண்ட் அங்கே போயிட்டு வரணும். அதாவது அப்பா அம்மாவெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் தொந்தரவு பண்ணணும். வெறும் அங்கங்க வெளியே போறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி இந்த தொல்லியல் சுற்றுலாவுக்கு, வரலாற்று சுற்றுலா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் அவசியம் தான் அவங்கள தொந்தரவு பண்ணிட்டே இருக்கணும். மொபைல் வாங்கி கொடுக்க சொல்லி தொந்தரவு பண்றதை விட இந்த மாதிரி சுற்றுலா போகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா தமிழக நான் பார்த்த வரையில் வந்து வடக்குல பல நகரங்களில் நான் சுற்றியிருக்கிறேன். டெல்லியுடைய சுற்றுலாத்துறை மிகவும் அற்புதமான ஒரு சுற்றுலாத்துறை, ரொம்ப ஒரு இனோவேட்டிவான பிளான்ஸோட இருக்கு ஒரு பார்த்திருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு சவால் கொடுக்கும் வகையில் நம்முடைய தமிழக சுற்றுலாத்துறை விளங்கிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒவ்வொரு செக்மெண்டா வச்சிருக்காங்க. இந்த பக்தி சுற்றுலா, சார் சொன்ன மாதிரி பக்தி சுற்றுலா ஒரு செக்மெண்ட் இருக்குது, தொல்லியல் சுற்றுலா இருக்குது, இந்த மாதிரி நடுக்கற்களையும் கல்வெட்டுகளை பார்க்கிற சுற்றுலாக்கள் இருக்கு, பக்தி சுற்றுலாக்களும் இருக்கு. இதையெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து பயன்படுத்திக்கணும். பெற்றோர்கள் வந்து மாணவர்களை வலுக்கட்டாயமா அழைச்சிட்டு போகணும். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் படிக்கிறப்ப வந்து எங்களை வந்து சுற்றுலா அழைச்சிட்டு போவாங்க. அது ஒரு ஒவ்வொரு சுற்றுலாவுமே எங்கள் மனங்களில் வந்து ஒரு கல்வெட்டாக பதிந்திருக்கிறது. எங்கள் ஆசிரியர்கள் வந்து மிக அழகாக அழைச்சிட்டு போய் ஒவ்வொரு இடத்த விளக்கி, அப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சுற்றுலாத்துறை இவ்வளோ டெவலப் எல்லாம் ஆகலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி, எலக்ட்ரானிக்கலி நீங்க அவங்களுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான வெப்சைட். நீங்க அந்த வெப்சைட்ல போய் பல இடங்களில் நீங்கள் வந்து உலவலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம். என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு 40 வருஷம் கழிச்சு கிருஷ்ணகிரி வந்து இங்கே நான் செட்டில் ஆயிட்டேன். அப்பெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு 2 நாள் 3 நாள் வந்துட்டு நான் திரும்பி போயிடுவேன். நான் ஒரு பத்திரிகையிலையும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்னுடைய பணி நெருக்கடிகள் ரொம்ப அதிகமா இருந்தது. ஆனால் இப்போ இங்க வந்து பாக்குறப்ப இந்த மாதிரி ஒரு மியூசியத்துல இந்த மாதிரி சுற்றுலாத்துறையின் ஒரு மாணவர்களுக்கான போட்டிகள், மாணவர்கள் கலந்துக்கிறது ஒவ்வொன்றுமே பார்க்க மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்த வருடம் நான் இந்த விழாவில் நிச்சயமா கலந்து கொள்வேன். இன்னும் கொஞ்சம் நல்லா பேசுவேன், நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிட்டு பேசுவேன் நினைக்கிறேன். மிக்க நன்றி. Thank you.
அடுத்ததாக சிறப்புரையாற்ற திரு சிவகுமார், காப்பாட்சியர், அரசு அருங்காட்சியகம், கிருஷ்ணகிரி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனுக்கு ஓய்வு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் இந்த உலக அருங்காட்சியக தினம். ஒரு இயந்திரம் எவ்வாறு தொடர்ந்து இயந்து கொண்டே இருக்கிறதோ அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு கேப் தருவாங்க புத்துணர்ச்சி ஊட்டுவதற்காக. அது மாதிரி நம்முடைய மனுஷன் வந்து பார்க்கும்போது தொடர்ந்து ஓடிட்டே இருக்கான். ஏதோ ஒன்றத்தை தேடிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது குழந்தைகளாக இருக்கட்டும், குழந்தைகள்லாம் பார்க்கும்போது நீங்க வந்து அடுத்த படிக்கணும், புதுசா ஏதாவது படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருப்பீங்க. அதே நான் எங்க மாதிரி பெரியவங்க பார்த்தோன்னா ஏதோ ஒரு பணம் சம்பாதிக்கணும், ஒரு இடத்துக்கு போகணும் வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்போம். அவன் வந்து ரிலாக்ஸா இருந்து அவனோட வந்து பார்க்கும்போது அவனுடைய மனசை வந்து ஒரு புத்துணர்ச்சி விடுவதற்காக ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து போகணும், அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த சுற்றுலா தினம். அதாவது பார்க்கும்போது ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து பார்க்கும்போது நான் கிருஷ்ணகிரியில பிறந்தவன் தான். பட் இருந்தாலும் இங்க இவ்வளவு அருமை பெருமைகள் இருக்குதுன்னு வந்து பார்க்கும்போது எனக்கு தெரியாது. நான் இந்த துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரியும். பார்க்கும்போது இந்த எவ்வாறு வந்து பார்க்கும்போது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து பார்க்கும்போது உலக அளவில் வந்து பார்க்கும்போது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மாவட்டம். ஏன்னா நம்முடைய மாவட்டம் வந்து தொழில் புரட்சிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம். ஒன்று பார்க்கும்போது ஒசூர் போனீங்கன்னா சின்ன குண்டூசி முதல் பெரிய ஆகா விமானம் வரை இன்னைக்கு அதை விட வேற லெவலுக்கெல்லாம் போயிட்டாங்க. அதுக்கான ஒரு தொழில் புரட்சி நகரம் வந்து கிருஷ்ணகிரி. அதே மாதிரி நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து பார்க்கும்போது கற்காலம், நம்மளாம் பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம் கற்காலம். கற்காலத்திலேயே வந்து பார்க்கும்போது ஒரு தொழிற்சாலை இருந்த இடம் வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம். அது வந்து பார்க்கும்போது வட்டணப்படியில இருக்கிற அந்த எரகெட்டுன்னு சொல்ற ஒரு இடம். ஏன்னா அந்த காலத்தில் தேவையான ஒரு ஆயுதங்கள் பார்க்கும்போது உற்பத்தி செய்யப்பட்ட இடம் வந்து பார்க்கும்போது கல் ஆயுதங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட இடம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியாது, இந்த துறைக்கு வந்த பிறகுதான் தெரியும். இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த சுற்றுலா உங்களுடைய, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வந்து பார்க்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுலா என்பது ஒரு அரிதான ஒரு நிகழ்வாக ஆகிப்போச்சு, சரியா? ஆனா உங்க மாதிரியான பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது அப்படின்னா இங்க வந்து இருக்கின்ற பெற்றோர்கள் வந்து பார்க்கும்போது ஒரு ஓய்வு தாங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஓய்வு தாங்க. அது ஓய்வு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்க ஊர் பக்கமே வந்து பார்க்கும்போது சின்னசா ஒரு மலை இருக்கும், அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போங்க. இல்லைன்னா அந்த உங்க ஊர் பக்கம் வந்து பார்க்கும் பழமையான ஒரு கோயில் ஒன்று இருக்கும், அந்த இடத்துக்கு உங்க குழந்தைகளை அழைச்சிட்டு போங்க. அதுவே போதும். அந்த குழந்தைங்களை வந்து ஒரு புத்துணர்ச்சி ஊட்டு வந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு ஒரு டைம். அது மாதிரி வந்து பார்க்கும்போது லோக்கல்ல இருக்கிற டூரிசம் உங்களுடைய வரலாறை வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்போ வந்து பார்க்கும்போது மற்ற மக்களுக்கு வந்து போய் சேரும். அது மாதிரி வந்து பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக நம்ம சார் வந்து செனானோட வந்து பார்க்கும்போது அகழாய்வு செஞ்சிருக்காங்க, ஒரு முக்கியமான ஒரு தடம். அதை வந்து பார்க்கும்போது கண்டறியத்துக்கு உதவிய கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வுபடுத்தும் குழுவினருக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து பார்க்கும்போது இந்த தினம் வந்து நான் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாங்க சார்? ஆமா. ஆனா இது பெருமைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். கிருஷ்ணகிரி ஆவணப்படுத்தும் குழு வந்து அந்த பக்கம் போகும்போது ஒரு இடத்த வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க. அது வந்து பிற்காலத்துல வந்து பார்க்க தமிழக தொல்லியல் துறையினால் வந்து அகழாய்வு செய்யப்பட்டு பல வரலாற்று தடயங்கள் வந்து இன்னைக்கு வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்க்கும்போது சுற்றுலா என்பது நம்மளை புத்துணர்ச்சி ஏற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்படுது. அதுக்காக வந்து எங்க துறை அருங்காட்சியகத்துறை வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அருங்காட்சியகம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது மாதிரி வந்து பார்க்கும்போது நம்ம 1991 தொடங்கப்பட்ட அருங்காட்சியகம் இந்த கிருஷ்ணகிரி அருங்காட்சியகம். இங்க வந்து பார்க்கும்போது நீங்களாம் புத்தகத்துல படிப்பீங்க, கல் ஆயுதத்தை கற்கால மனிதன் பயன்படுத்தினான். அந்த கல் ஆயுதத்தை வந்து இங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு ஓவியம் உருவாவதற்கு, ஒரு சிற்பம் உருவாவதற்கு வந்து ஆரம்ப காலகட்டம் வந்து பார்க்கும்போது கோட்டு ஓவியம். அந்த கோட்டு ஓவியம் பார்க்கும்போது உள்ள நாங்கள் சேகரிச்சு வச்சிருக்கோம். அது மாதிரி அந்த காலத்துல மக்கள் பயன்படுத்த ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மக்கள் பயன்படுத்த ஒரு பானை, அதனுடைய கலெக்ஷன் வந்து உள்ள இருக்கு. அது பிறகு வந்து பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்காத ஒரு சில விலங்குகளுடைய பதப்படுத்த உயிரினங்கள் வந்து பார்க்கும்போது உள்ள வச்சிருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய கலெக்ஷன் பார்க்கும்போது ஜஸ்ட் நம்ம வந்து ஆயிரக்கணக்கில் தான் பேசியிருக்கோம். ஒரு 7500 வருஷம், 7500 7.5 கோடி வருடத்திற்கு முன்பாக வாழ்ந்த உயிரினத்தினுடைய புகைப்படங்கள் நம்மளுடைய கலெக்ஷன் இருக்கு. நீங்க இங்க உள்ள வந்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் வந்து புது புது இடத்துக்கெல்லாம் போகணும். அதுக்கு பேர் வந்து சுற்றுலான்னு சொல்றோம். அந்த சுற்றுலா வந்து பார்க்கும்போது நினைவுபடுத்தும் விதமாக உலக அளவில் கொண்டாடப்படுகின்ற தினம் வந்து இந்த சுற்றுலா தினம். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.